இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு பார்க்குற இந்த கிரேவி வந்து பொட்டலோ அப்படின்னு சொல்லுவாங்க ஒரியால. ஆனால் தமிழில் வந்து பர்வல் ப்ளஸ் உருளைக்கிழங்கு வந்து ஒரு மசாலாவோட போட்டு பண்ணுற கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். கோவக்காய் மாதிரி பெரிய சைஸில் இருக்கும். இதுதான் பர்வல். இது வந்துட்டு இப்போ நார்த் சைடில் வந்துட்டு ஒரு கல்யாணம் எது பண்ணாலும் வந்து வெஜிடபிள்னா இந்த காய் வந்து முக்கியமாக இருக்கும். இது வந்து கோவக்காய் மாதிரியே கொஞ்சம் பெருசாக இருக்கும். பர்வல்னு சொல்லுவாங்க, ஒரியால வந்து பொட்டலோன்னு சொல்லுவாங்க. இது கூட காம்பினேஷன் வந்து உருளைக்கிழங்கு தோலை கட் பண்ணிட்டு நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பெருசு பெருசாக வந்து மேலே ஃபுல்லாக அந்த தோல் வந்து கொஞ்சம் சீவிடணும். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் கோடு போட்டுட்டு நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். கொஞ்சமாக கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கிட்டு வெண்டைக்காய் வதக்குற மாதிரியே தான் இந்த குழம்பு பண்ணுவாங்க. அப்போ தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் நான் பண்ணுற மாதிரி. இந்த காய் மார்க்கெட்டில் எங்கே கிடைச்சாலும் வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. காயோட பேர் வந்து பர்வல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு மசாலா பண்ண போகிறோம். வெங்காயம் கொஞ்சமாக, ஒரு தேங்காய் இருந்ததுன்னா நீங்கள் தேங்காய் கூட போட்டுக்கலாம். கஸ்கஸ் கொஞ்சம் போடலாம். சோம்பு, ஒரு தக்காளி, கொத்தமல்லியோட தண்டு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இதெல்லாம் நல்லா பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் வந்து ரொம்ப மொழ மொழன்னு இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவி திக்கே இல்லாமல். ପୋଟଳ ଆଳୁ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ପିଆଜ ସାଙ୍ଗରେ ପୋଟଳ ମୁଁ ଏମିତି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି, ପୋଟଳ ମୁଁ ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି, ଆଳୁ ବି କଟ୍ କରିକି ଫ୍ରାଏ କରିକି ଗୋଟେ ମସଲା ପକେଇ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ମସଲା ନା ପିଆଜ ଟିକେ, କଞ୍ଚା ଲଙ୍କା, କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ stems ଟିକେ, ନଡ଼ିଆ, କସକସ ଟିକେ, ପାନମୁରି, କାଜୁ ପାଉଡର ଟିକେ, ସବୁ ଭଲ ପେଷ୍ଟ କରିକି ଏ ପେଷ୍ଟ ୟୁଜ୍ କରିକି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ପୋଟଳ ତରକାରୀ ଗୋଟେ ଗୋଟେ ଘରେ ଗୋଟେ ଗୋଟେ ଷ୍ଟାଇଲର କରିବା। ଏଇଟା ମୁଁ କରିବା ଷ୍ଟାଇଲ, ଆପଣମାନେ ବି କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ପିଆଜ ସାଙ୍ଗରେ ଟିକେ ନଡ଼ିଆ ବି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ପାନମୁରି ଟିକେ, ସୋମ ଟିକେ, ଆଉ ଗୋଟେ ଟମାଟର, କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ସେଇଟା ଷ୍ଟେମ୍ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। இந்த பருவல் வந்து நல்லா வதக்கிடணும் எண்ணெயில். அந்த தோலெல்லாம் வந்து சுருங்கிட்ட மாதிரி வதக்கணும் போது தான் நல்லாயிருக்கும். பேஸ்ட் அரைக்கிறது வந்துட்டு நல்லா மைய அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டு வச்சிடலாம். ஒரே ஒரு தக்காளியும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து கடுகு எண்ணெயில் தான் செய்கிறேன். நீங்கள் நார்மல் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதுலேயே வந்துட்டு செய்யலாம். எண்ணெயில் வந்துட்டு அந்த பருவல் போடும்போது உருளைக்கிழங்குமா போட்டுட்டு ரெண்டு சைடும் வந்து நல்லா மூடி வச்சுட்டு எண்ணெய் மேலே செதறாமல் இருக்கிறதுக்கு தான் நான் மூடி வச்சுட்டேன். கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு நல்லா வதக்குனீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு கோல்டன் மேலே ஃபுல்லாக அந்த க்ரீன் கலர் வந்து போன அளவுக்கு இருக்கும்போது தான் கரெக்டாக இருக்கும். அந்த மசாலா ஒரு வாட்டி நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா மேக்ஸிமம் இந்த காய் நான் பண்ணது வந்து முன்னாடி இருக்கிற வீடியோ வந்து வெங்காயம் சேர்க்காம பண்ணது தான் இருக்கும். இன்றைக்கி நான் வெங்காயம் சேர்த்து பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ஒரே மாதிரி காய் பண்ணாமல் நேற்று என்னோடது வீடியோ பார்த்தீங்களானாவும் நான் போட்டது வந்து வேறு மாதிரி அந்த கொடி பாவக்கான்றதும் இன்றைக்கி வந்து பர்வல் புதுசாக கிடைக்கிற காய் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. முன்னாடி எல்லாம் சென்னையில் கூட இந்த பர்வல் வந்து கிடைக்காது, இப்போ எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்குது மார்க்கெட்டில். கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. இது முந்திரிக்காய், கொத்தமல்லி அந்த தண்டு இருக்குல்ல, அது கூட வந்துட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டையும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிடணும். ஃப்ரை ஆகிட்டு எடுத்துட்டு இந்த எண்ணெயிலேயே தான் நம்ம வந்துட்டு கிரேவி பண்ண போகிறோம். ଗୋଟେ ତେଜ ପତ୍ତା ଦାଲଚିନି ବି ସେ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ମୁଁ ଫ୍ରାଏ କରୁଛି। ଏମିତି ଆଳୁ ପୋଟଳ ଫୁଲ୍ ବୋଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ କାଢ଼ିକି ସେ ଭିତରେ ନା ଟିକେ ଜିରା ପକାଇବା ପାଇଁ ଦରକାର, ଗୋଟେ ଦାଲଚିନି ପକେଇକି ଆଉ କଞ୍ଚା ଲଙ୍କା ମୁଁ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ମସାଲା ପେଷ୍ଟ କରୁଛି ନା, ସେ ଭିତରେ ରେଡ୍ ଚିଲି ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି ସେଇଟା ପାଇଁ। ଏ ଭିତରେ ମସଲା ମିକ୍ସ କରିକି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஆல்ரெடி நான் பேஸ்ட் பண்ணுறேன்ல தக்காளி எல்லாம், அதில் வந்துட்டு ஒரு ரெட் சில்லியும் போட்டுட்டு பேஸ்ட் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு ஒரு பட்டை லவங்கம் வந்து கொஞ்சமாக பிரியாணி இலை போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைக்கிறதுலேயும் போட்டிருக்கோம், அதனால ரொம்ப வாசனை வராமல் கொஞ்சம் வேகும் போதே எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் சூடாயிட்டோன்னே எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ஏன்னா வதக்கும் போது இருந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நான் யூஸ் பண்ணுறது வந்து மஸ்டர்ட் ஆயில் தான் நான் போடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் வந்து அப்படியே போட வேண்டியது தான். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, காரம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துட்டு அதுவும் மிக்ஸ் பண்ணி ମସାଲା ସା ବନା ଜିରା ବୋଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ତେଲରେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଇନ୍ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଚାଲିବ ଟାଇମ୍ ତକ୍। ଜିରା ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଆଉ ଜିରା ଧନିଆ ପାଉଡ଼ର ମିଳୁଛି ଏବେ, ସେଇଟା ବି ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ଆସିବ। இந்த எண்ணெயில் வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் தனியா பவுடரும் இப்போ கிடைக்குது, அதை போட்டிருக்கேன். வீட்லேயே நம்ம அரைச்சிடலாம் அதை. இப்போ கடையிலையும் கிடைக்குது. அந்த பவுட்ரு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும் ஸ்மெல்லும். பூண்டு வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா வந்து சிம்மில் வச்சுட்டு ஊற்றிடலாம். ஏன்னா ஃபுல்லாக ஹையில் வச்சோம்னா வந்து அந்த எண்ணெய் சட்டி ஃபுல்லாக வந்து மேலே கொதிச்சு கொதிச்சு ஃபுல்லாக எண்ணெய் கரை ஜாஸ்தி ஆகிற மாதிரி ஆகிடும். அதனால வீட்டில் இருக்கிற மசாலாவே கொஞ்சம் ஒரு ஒரு டைம் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுற டைமில் வந்துட்டு அந்த குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா மாறும். அந்த மாதிரி தான் வெங்காயத்தோட இஞ்சி பூண்டோட டேஸ்ட் வந்து நல்லா போயிட்டோடனே பச்சையோட அந்த பச்சை ஸ்மெல் போன உடனே மசாலா நம்ம போடலாம். தனியா ஜீரா பவுடர் பொக்கிப டைம்ல ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ।
ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ ତକ୍ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରିଲା ଟାଇମ୍ରେ ଆମ ମସଲା ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା ପିଆଜ ଗ୍ରେଭି କେତେ ଦରକାର ଏତିକି ପିଆଜ ମୁଁ ମିକ୍ସ କରୁଛି। குழம்பு வந்து நாங்கள் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு திக்காக இருக்கணும். அதனால வந்துட்டு 2 வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்துருக்கேன். அந்த கிரேவியே தான் போதும், வேறு மசாலா எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேணாம் திக்னஸ்க்காக. அதனால் இன்கேஸ் நிறைய பேர் இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு உருளைக்கிழங்கும் பர்வல் ப்ளஸ் வெங்காயம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்திங்களானாவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது போட்டுட்டு எண்ணெயில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரம் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். கரம் மசாலா பவுட்ரு கொஞ்சமாக போட்டுட்டு காரம் ஏற்ற மாதிரி கரெக்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்ல வர அளவுக்கு வந்து சிம்மில் வச்சுட்டு வேக வச்சிடலாம். ଆଉ ଏକ୍ସଟ୍ରା କିଛି ମସଲା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ହଳଦୀ ପାଉଡ଼ର, ରାଗ କମ ଅଛି ତ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଧନିଆ ପାଉଡ଼ର ଅଲରେଡ଼ି ଆମେ ତେଲରେ ଧନିଆ ପାଉଡ଼ର ଜିରା ପାଉଡ଼ର ପକେଇକି ରଖୁଛି। ଟିକେ ଗରମ ମସଲା ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିକି ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ତେଲ ଫୁଲ୍ ବାହାରିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ମିକ୍ସ କରିକି ପରବଲ ଆଳୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। நல்லா எண்ணெயிலே மூடி வச்சிடலாம். அந்த எண்ணெய் ஃபுல்லாக வெளியே வர அளவுக்கு பச்சை ஸ்மெல் ஃபுல்லாக போகணும். ஏன்னா தேங்காய் வெங்காயம் எல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம், அதோட பச்சை ஸ்மெல் போனால் தான் கரெக்டாக இருக்கும். ପିଆଜ ଆଉ ଧନିଆ ପତ୍ର ନଡ଼ିଆ ସବୁ ମିକ୍ସ କରୁଛୁ ନା, ସେଇଟା କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଟାଇମ୍ ପରେ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா கரெக்டாக மசாலா ஃபுல்லாக நல்லா வெந்துன்னே இருக்குது. கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டுடலாம். எல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணோம்னா அந்த காரம் கரெக்டாக இருக்கும். திக்னஸ் வந்து கிரேவி வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது, ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. நம்ம வந்து சாப்பாட்டில் ஊற்றின்னு சாப்பிட்ற மாதிரி. இதுக்கு காம்பினேஷன் வந்து கீரை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இல்லை அப்பளம் வேறு எது பண்ணாலும் ரொட்டி பரோட்டா தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் சாப்பாடு கூட தான் வச்சுன்னு சாப்பிட்டோம். நல்லா வெந்துச்சு பாருங்கள். ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ନା ପର୍ବଲ ନା ମୁଁ ବେଶୀ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ଟିକେ ୟୁଜ୍ କରୁଛି, ମିକ୍ସ କରୁଛି। நல்லா அந்த கிரேவியில் வந்துட்டு எண்ணெய் ஃபுல்லாக வெளியே வரும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பர்வலும் ப்ளஸ் உருளைக்கிழங்கும் வந்து போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இதை போட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா மறுபடியும் எண்ணெய் ஃபுல்லாக வெளியே வரும்போது எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சுடு தண்ணி ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்கும். நார்மல் தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழம்போட டேஸ்ட் வந்து கிரேவி வந்து கரெக்டாக நல்லா வராது. கொஞ்சம் தண்ணி டைம் ஆகும். கொஞ்சம் தண்ணி சுடு தண்ணி வச்சுட்டு அது ரொம்ப கொதிக்கவெல்லாம் வைக்க வேணாம். அந்த தண்ணி கிரேவி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ମୁଁ ପୋଟଳ କଷା କରୁନାହାନ୍ତି, ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର କରୁଛି ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ। ସେଇଟା ପାଇଁ ଉଷୁମ ପାଣି ଏତେ ଦରକାର, ସେ ଥିକନେସ୍ରେ କରେକ୍ଟରେ ଉଷୁମ ପାଣି ମିକ୍ସ କରିକି ଲୁଣ ରାଗ ଦେଖିକି ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ବଢ଼ିଆ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ପୋଟଳ ସବୁ ବଡ଼ ଆମ ଓଡ଼ିଶାରେ ଯିବ ତ ପୋଟଳ ବେଶୀ ଦେଶୀ ପୋଟଳ ମିଳିବ। ହାଇଦ୍ରାବାଦରେ ବି ଟିକେ ହାଇବ୍ରିଡ୍ ମିଳୁଛି। ଫିର୍ ବି जो ବି ଜାଗାରେ ମିଳୁଛି ନା, ସେଇଟା ଖୁସିରେ ଆମେ ଆକ୍ସେପ୍ଟ କରିକି କରିବା ପାଇଁ ଦରକାର। எவ்வளோ சூப்பராக வந்துச்சு பாருங்க கிரேவி. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டிங்களன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த நம்ம ஒரு சிக்கன் குழம்பு சாப்பிட்ற அந்த டேஸ்ட் கரெக்டாக வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு நல்லா வெந்துட்டோன்னே நான் அந்த பிரியாணியை பட்டை போட்டேன்ல, அதை எடுத்துருவேன். ஏன்னா அது சாப்பிடும் போது போட்டுட்டு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பாடு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்களன்னா. நீங்கள் இது கூட வந்துட்டு நீங்கள் பட்டாணி இல்லைன்னா மூக்கல்ல பாயில் பண்ணிட்டு போட்டிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புளி எதுவுமே சேர்க்காம ஒரு குழம்பு இருக்கிற பொருள் வச்சு வீட்டில் ஒரு 2-3 பருவல் இருந்தாவே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஜீரா ரைஸ் இல்லைன்னா பிரியாணியை வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிங்கன்னா கூட அதுக்கு காம்பினேஷனாக கூட வைக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்ட உடனே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பர்வலோட செம்ம சூப்பரான குழம்பு. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you so much.